சிவபக்தனாக இருப்பதோ சிவனடியாராக மாறுவதோ சாதாரண மனிதர்களால் முடியுமா அப்படின்னா கொஞ்சம் கடினம்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா அவங்க ஆயிரத்தெட்டு விஷயத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. எல்லாத்துக்கும் துணிந்தவர்கள் மட்டுமே சிவனடியாராக ஆக முடியும். எல்லாத்துக்குமே துணிந்தவர்னா ஏன் இந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னா, சாதாரணமா ஏன் அப்படின்னு தெரியல, நீங்க எந்த தெய்வத்தின் மீது வேணாலும் பக்தி செலுத்தி விடலாம். அதை குறை கூறுவதற்கோ அதுல வந்துட்டு தவறு கண்டுபிடிப்பதற்கோ யாருமே பெரும்பாலும் வரமாட்டார்கள். ஆனா சிவபக்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம இறங்குறோம் அப்படின்னா அதை பற்றி தெரியாதவர்கள் கூட நிறைய பேச ஆரம்பித்து விடுவார்கள். சிவனை வழிபடுறியா, சிவபெருமான வழிபடுறியா, லிங்க வழிபாடு பண்றியா என்ன அப்படிங்கிற மாதிரியான நிறைய கேள்விகள் அவர்கள் எதுவும் கற்றுணர்ந்தது போல, அனுபவத்தின் வாயிலாக உணர்ந்தது போல, அந்த வழிபாடெல்லாம் செய்யக்கூடாது, அப்படி செய்தால் குடும்பம் இப்படி ஆயிடும், இவ்வளோ கஷ்டம் வரும், அதை பட்டு அனுபவிச்சவங்கெல்லாம் நிறைய நிறைய எங்கே உதாரணம் சொல்லுங்கள் என்றால் சொல்ல முடியாது அவர்களால். இப்படிப்பட்ட விஷயங்களை சாதாரண மனிதன் தன் காதுகளில் கேட்கின்றான் என்றால் உடனே வருவது பக்தி அல்ல, பயம்தான். அப்ப பயத்தின் மூலமாக சிவபெருமானை வழிபட முடியுமா? கட்டாயமா முடியாது. எந்த இறைவனையும் பயத்தின் காரணமாக வழிபட்டால் அது பக்தியாக இருக்காது, அதற்கான பலனும் கிடைக்காது. சிவபெருமானை வழிபடுபவர்கள் யார் என்றால் பலனை எதிர்பார்க்காதவர்கள் அப்படின்ட்டு நம்ம ரொம்ப உறுதியா சொல்லிட முடியும். எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காமல் இறைவன் மீது கொண்ட அன்பின் காரணமாக வழிபடுபவர்கள் தான் சிவனடியார்களாக இருப்பார்கள். மேற் சொன்ன மாதிரி தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ எதற்காக சிவனை வழிபடுகிறாய், அவ்வளவு கஷ்டம் வரும், இப்படி கஷ்டம் வரும், இந்த மாதிரியான பல விஷயங்களை காதுகளில் கேட்டாலும் அதில் பயம் வராமல் நான் யாரை வழிபடுகின்றேன் என்றால் என் அப்பனை வழிபடுகின்றேன் என்ற அந்த தைரியத்துடன் ஒருத்தர் வந்துட்டு அந்த பக்தி செலுத்த ஆரம்பிக்கின்றார் பாத்தீங்களா? அது தைரியம்னு கூட சொல்ல முடியாது. காதலின் காரணமாக, அன்பின் காரணமாக பிறர் அந்த சொல்லையெல்லாம் ஒரு பொருட்டாகவே கருதாமல் அந்த உன்னதமான பக்தியை இறைவன் மீது செலுத்த ஆரம்பிக்கிறார்கள் அல்லவா? அந்த இடத்தில் தான் நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும் சிவபக்தர்களோ சிவனடியார்களோ எல்லாத்தையும் கடந்து வந்தவர்கள் அப்படிங்கிறது. இந்த நிதர்சனமா பார்க்கக்கூடிய விஷயம் தானே, நான் ஒன்றும் இல்லாததை சொல்லவில்லையே. கழுத்தில் ருத்ராட்சம் அணிந்து நெற்றி நிறைய இறைவனின் அந்த திருநீரை பூசி இருப்பதை கண்டால் சாதாரணமா கருத்து சொல்லாம நகர மாட்டாங்க. நிறைய பேர் இருப்பாங்க. என்னப்பா இப்படி இருக்க, ரொம்ப கஷ்டம் வருமே அப்படின்னு கேட்காதவங்களை உங்களால சொல்ல முடியுமானா கிடையாது. அந்த கஷ்டத்தை நீங்க அனுபவிச்சீங்களா? இல்ல இல்ல சொல்ல கேள்விப்பட்டிருக்கேன், இப்படித்தான் யதார்த்தத்துல சொல்லுவாங்க.
ஏனோ தெரியவில்லை, இறைவனின் அருமை பெருமையை வந்துட்டு அனைவரும் உணர்ந்து கொள்ளக்கூடாதுன்னு சில பேர் அப்படி பண்ணிட்டாங்களா அப்படின்னு தெரியல. அவருடைய அன்பு, அவருடைய கருணை யாருக்கு கிடைக்க வேண்டுமோ அவருக்கு தானே கிடைக்கும். இப்ப எல்லாத்தையும் தாண்டி நம்ம கழுத்துல ருத்ராட்சமும் நெற்றி நிறைய நீரும் ஏறி இருக்கிறது அப்படின்னா அவருடைய அருட்கருணையினால் அப்படின்ட்டு நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சுக்கலாம். அதுலயும் இதையும் தாண்டி இப்ப கழுத்துல ருத்ராட்ச மாலை நெத்தியில விபூதி இருக்கும் போதே நம்ம ஒரு கர்வமான அந்த ஒரு சிவனடியாராக இருந்தாலும் உள்ளத்திலே அன்பு பீறிட்டு பிறரை ஏமாற்றாமல் சத்தியத்தின் வழியில் தர்மம் தவறாமல் தனது ஐம்புலன்களையும் அடக்கி இறைவனின் மீது மட்டுமே தனது அந்த எண்ணங்களை குவித்து அவரையே வழிபடக்கூடிய அந்த ஆற்றலை பெற்ற சிவனடியார்கள் நிஜமாவே சிவமாக மாறியவர்கள். அவர்களிடம் ஆசாபாசம் இருப்பதில்லை. இந்த ஆமை சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஓட்டுக்குள்ள தன்னை வந்துட்டு பதுக்கி வச்சுக்கிற மாதிரி ஐம்புலன்களையும் அடக்கி, ஏன்னா அந்த ஐம்புலன்கள் காரணமாகத்தான் பல பிரச்சனைகளே இந்த மானுட பிறவியில் உண்டாகின்றன. உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு இச்சைகளுக்கு ஆட்பட்டு செல்வதனால்தான் பல பிரச்சனைகள் வருகின்றன. அவ்வாறெல்லாம் இல்லாமல் அதையெல்லாம் ஒழுங்குபடுத்தி அதை கட்டுப்படுத்தி ஐம்புலன்களையும் கட்டுக்குள் கொண்டு வந்து தனது உணர்ச்சிகளை அந்த உணர்வுகளை சிவனின் மீதே அந்த அப்படியே என்ன சொல்றது ரொம்ப கூர்மையாக அவரையே நோக்கி அப்படியே அவரின் மீது தியானத்தில் நிறுத்தி தன்னை ஒருநிலை செய்து கொண்டு அதன் வாயிலாக அவர்கள் மீது பக்தி செலுத்துகின்ற அடியார்கள் இருக்கிறார்களே, அப்பப்பா அதெல்லாம் இறைவனோட வரம். அப்படியெல்லாம் வந்துட்டு எல்லாத்துக்குமே கிடைக்க பெற்று வருவதில்லை. ஏன்னா முதல் நிலையிலேயே பாதி பேர் வெளியே போயிடுறாங்களே, அவரை கும்பிட்டா இப்படி வரும் அப்படி வரும்னு பல பேர் இல்லாத போல அதை சொல்லும் போதே பயந்து வெளியே போயிடுறாங்க. வேணாம் வேணாம், நம்ம வாழ்க்கையில இப்ப இருக்க மாதிரியே இருந்துக்கலாம் அப்படின்ட்டு அப்பயே முடிஞ்சு போச்சு. அதையும் தாண்டிய படிநிலைக்கு அடுத்த நிலைக்கு யார் வருகிறார்கள் அப்படின்னா துணிந்தவர்கள். துணிந்தவர்கள்னா எதற்கும் துணிந்தவர்கள். இறைவனை வழிபடும் போது அப்படி ஒரு துன்பம் வந்துவிடும் என்றால் வந்துவிட்டு தான் போகிறது. நான் யாரை வழிபடுகின்றேன்? சர்வேஸ்வரனை வழிபட போகின்றேன். என்னை கைவிட்டு விடுவாரா அவரு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல வர்றாங்க இல்லையா, அது அந்த எண்ணம் இருக்கிறது இல்லையா, அதுதான் அவங்கள அடுத்த படிநிலைக்கு கொண்டு செல்வது. உண்மையாக சிவபெருமானை வழிபடும் போது வருகின்ற துன்பமோ இன்பமோ எதுவுமே ஒரு பொருட்டல்ல. மனிதனாக பிறந்தால் மட்டுமல்ல, எந்த ஜீவராசியாக இருந்தாலும் சோதனை காலகட்டத்தை அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்னும் பொழுது சிவபக்தியில் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அந்த சோதனையான கிடையாது. அப்படியே இருந்துட்டு போது இப்ப பொண்ணை நெருப்புல காட்டி காட்டி அடிக்கும் போதுதான் அது பல பல பலன்னு ஆகுது. என்னோட பக்தியை இந்த உலகத்திற்கு நிரூபிக்க வேண்டும் என்ற காரணத்தினால் இறைவன் செய்கின்ற திருவிளையாடலில் நானும் ஒரு பொருளாக இருக்கின்றேன் அப்படிங்கும் போது அது பெருமைதானே. இல்ல பெருமை சிறுமை இல்லை, சொல்வதற்காக சொல்கின்றேன். அப்ப இந்த இடத்துல நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் அப்படிங்கிறது, உண்மையான அடியார்கள் மத்தியிலே எந்த இடத்திலையும் தயக்கம் இருக்காது.
இறைவனை வழிபட்டால் இப்படியாகும் அப்படியாகும் எதுவுமே இல்லை. இறைவனை வழிபட்டால் எனக்கு அஞ்சு லட்சம் கொடுப்பார், பத்து லட்சம் கொடுப்பார், எதுவுமே கிடையாது. இறைவனை வழிபட்டால் அதை செய்வார், எதுவுமே கிடையாது. இறைவனை வழிபட்டால் இறைவனை வழிபடுகின்றேன், இறைவனை வழிபடுகின்றேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் அவ்வளவுதான். அவரை வழிபடணும், அவர் நினைவிலேயே இருக்கணும். எல்லாம் மாயையில கட்டப்பட்டு நிறைய தப்பு தப்பான வழிகளுக்கெல்லாம் போய்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே நம்மை நெறிப்படுத்தி நம்மை ஒரு நல்வழியிலே அழைத்து செல்கின்றார் பரம்பொருள் அப்படிங்கும் போது அது பெரிய கொடுப்பனைங்க. அது இந்த உலகத்துல யாருக்குமே கிடைக்காத கொடுப்பனை. அது நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படின்னா யோசிச்சு பாருங்களேன். அப்ப அந்த இடத்துல நம்ம எவ்வளவு பெரிய தவம் செஞ்சோமோ, எவ்வளவு புண்ணியங்கள் செய்தோமோ தெரியவில்லை. இறைவன் நம் மனதிலே சிவபக்தியை விதைத்திருக்கிறார். அந்த இடத்துல சிவனை நினைத்து கொண்டு அந்த சத்தியத்தின் வழியில் நடக்கக்கூடிய அந்த தர்மத்தை கடைபிடித்து வாழக்கூடிய வாழ்க்கையை நமக்கு அமைத்து தந்திருக்கிறார். அப்படிங்கும் போது நம்மெல்லாம் பெரிய கொடுப்பனைசாலிகள். சிவா என்று சொல்வதற்கே பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும். பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்வதற்கு பல பிறவிகளில் நாம் பல புண்ணியங்களை சேர்த்திருக்க வேண்டும். அப்படி இருக்கையிலே எந்த நேரமும் அதே எந்த காலத்திலும் சரி அவருடைய நினைவிலேயே அவர் பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த தகுதியை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிங்கும் போது இதை எத்தனை ஜென்மங்களோட புண்ணியம் நம்மளால சொல்ல முடியுமா? முடியாது. அதையெல்லாம் தாண்டி அவருடைய கருணை பார்வை அப்படின்னு தான் சொல்ல முடியும். நம்ம புண்ணியம் செய்திருந்தால் மட்டும் இறைவனுடைய நாமத்தை சொல்லிவிட முடியுமானா? அவருடைய அருளினால், அவருடைய கருணை பார்வையினால் நமக்கு இந்த வாய்ப்பை கொடுத்திருக்கின்றார். அவருடைய மந்திரத்தை சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை நமக்கு நல்கியிருக்கின்றார் இறைவன். அப்ப அதை நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் வாயிலாக நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். எல்லாம் சிவமே, எல்லா உயிரும் சிவமே, எல்லா பொருளும் சிவமே. பெரும்பாலும் சிவனை வழிபடுதல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அவ்வளவு சாதாரண விஷயமா சிவனை வழிபடுறது அப்படின்னா அதுதான் கிடையாது. எல்லாத்துக்குமே அந்த வாய்ப்பு கிடைத்தாலும் அனைவருமே அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வதில்லை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை, நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மை. சிவன் என்று யா சிவன் அப்படிங்கிறவர் யாரென்றே தெரியாத சூழ்நிலையில் இந்த உடம்பில் கலந்து, இந்த உயிரில் கலந்து, நானாக இருந்து என்னை செயல்படுத்தி, என்னை ஒரு நெறிப்படுத்தி, இன்னும் எனக்குள் ஒரு பக்குவத்தை ஏற்படுத்தி, இந்த உடலை இடமாக கொண்டு நான் கொண்ட வினைகளை அழிப்பதற்காக செயல்பட்டு என்னை ஆட்கொண்டிருக்கின்றார் அப்படிங்கும் போது அந்த சிவபக்தி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கணும் இல்லைங்களா? அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை அடியார்களே. அவர் ஆட்கொண்டு விட்டார் அப்படிங்கும் போது நம்ம உடலை இடமாக கொள்கின்றார்.
இடமாக கொண்டு நம்முடைய கர்மான்னு சொல்லக்கூடிய அந்த வினைகளை அவரே அளிக்கின்றார் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். எந்த இடத்துலையுமே வந்து நான் அப்படிங்கிற அந்த அகங்கார நான் இருக்குல்ல, அது வந்துட்டு தலைக்கேறாம பார்த்து கொள்வதும் சிவபெருமானே அதற்கான பக்குவத்தை நல்குகின்றார். அதே சமயத்தில் உண்மையாக நாம் தேடுகின்ற அந்த நான் அப்படிங்கிறது யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் அதுக்கு சிவபெருமானோட அருள் வேண்டும், அவரோட அந்த கருணை பார்வை வேண்டும். ஏன்னா அவர் நம்மை பக்குவப்படுத்தி விடுகிறார் அப்படிங்கும் போது அதுக்கப்புறமா அந்த நான் அப்படிங்கிற விஷயத்தை தேடுதல் ஆரம்பிக்கும் பொழுது கட்டாயமான அதற்கான விடை வந்துட்டு கிடைக்கின்றது. அதை தெரிந்து கொண்டவர்கள் வந்துட்டு ஞானிகளாகின்றார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. சிவனோட அருளை பெற்றவர்களாகிறார்கள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஒரு சாதாரண மனிதனுக்கும் சிவனால் ஆட்கொள்ளப்பட்டவருக்குமான வித்தியாசம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, பல ஆயிரம் கோடி ரூபாயை கொண்டு போய் சிவனால் ஆட்கொள்ளப்பட்டவரிடம் கொடுத்தால் கூட அதை வெற்று காகிதமாகவே பார்ப்பார்கள். ஒரு ஆயிரம் ரூபாய் நோட்டை கொண்டு போய் சாதாரண ஒரு மனிதன்ட்ட நீட்டினோம்னா இது உங்களுதான் கேட்டால் ஆமான்னு வாங்கி வைத்துக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கும். அதை வந்துட்டு பெரிய மதிப்புமிக்க பொருளாக பார்ப்பார். இது மட்டும் இல்லை, எப்பவுமே வந்துட்டு புகழ் அப்படிங்கிறதுக்கோ செல்வம் அப்படிங்கிறதுக்கோ இந்த மண்ணுலக வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கோ இல்லை எனக்கு சொர்க்கம் சொர்க்கம் கிடைக்கும் அந்த விண்ணுலக வாழ்க்கை அப்படிங்கிறது மிகவும் சிறந்தது அப்படின்னோ, அல்லது திரும்ப திரும்ப பிறக்கணும் அப்படின்னோ, அல்லது திரும்ப இந்த பிறப்பு சுழற்சி இறப்பு சுழற்சிக்குள்ள மாட்டிக்கிட்டு நான் கஷ்டப்படணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இப்ப நம்ம சொன்ன எதுவுமே வந்துட்டு இருக்காது. ஒருவேளை நம்ம சிவனால் ஆட்கொள்ளப்பட்டு விட்டால் அவ்வளவு அரும்பெரும் சக்தி அவரால் ஆட்கொள்ளப்பட்டு விட்டார். அவரை பாட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும், அவரை தேட வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும், அவரையே சரணடைய வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமே தவிர கோடி கோடியாக சேர்க்க வேண்டும் என்ற எண்ணமோ, உலகத்தில் நான் தான் புகழ் பெற்றவனாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த எண்ணமோ, நான் தான் அனைவருக்கும் மேலானவன் அப்படிங்கிற எண்ணமோ, அதே போல இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்பவே ஆனந்தமானது, நான் இங்கேயே இருக்க வேண்டும் என்ற எண்ணம் எதுவுமே வந்துட்டு இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டவர்களுக்கு இருக்காது. அதுதான் எல்லாம் அப்படிங்கிறத உணர வச்சிடுவார். மெய்ப்பொருள் அல்லவா? இப்ப நிழல் நிஜம் ரெண்டும் ஒரே மாதிரியே தான் சில நேரத்துல இருக்கும். நிழல் தான் உண்மைன்னு பிடிச்சுக்கிட்டவங்களுக்கு வேற வழியே இல்லை, அவ்வளவுதான், அவங்க காலம் கழிந்து விடுகிறது. ஆனா நிஜம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, மெய்ப்பொருள் அப்படின்னு, அந்த மெய்ப்பொருளோட காலடியில இருந்தா போதாதா? இறைவனின் காலடிப்படுகின்ற இடத்தில் ஒரு துகளாக இருந்து விட்டால் போதும் அப்படிங்கிற அந்த ஆசை தானே எல்லாத்துக்குள்ளேயுமே, நமக்குள்ளேயுமே அதுதானே இருக்கு, ஓங்கி இருக்கும் இல்லையா? கட்டாயமாங்க எப்பவுமே பக்தி செலுத்துதல் அப்படிங்கிறது மிக உயர்ந்தது, அவ்வளவு எளிதாக வந்து விடாது. அதாவது இந்த உடல் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம், அப்படித்தானுங்களே? நம்மளை கேட்டா என்ன சொல்லுவோம் ஆரம்ப காலகட்டத்துல, இந்த உடல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், இந்த உடல் அழகு அப்படிங்கிறது எல்லாத்த விட முக்கியம்.
பார்க்கறதுக்கு அழகா லட்சணமா இருக்கணும், ரொம்ப ஆரோக்கியமா திடகாத்திரமா இருக்கணும், அதற்காக நம்ம என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி, நன்மையோ தீமையோ ஒரு ஜான் வயிற்றுக்காக தானே அப்படின்ட்டு அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு பிறர் வயிறு நிரம்பாவிட்டாலும் பரவாயில்லை என் வயிறு நிரம்பணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல வந்துட்டு ஓடுவோம். எல்லாருக்கும் இயல்பு தான், அதுல யாரும் மாற்று கருத்து இல்லை. அப்புறம் ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏதோ ஒரு சூழ்நிலையில எப்ப என்னானே தெரியாம இறைவனோட ஞாபகம் நமக்கு ஏற்படும். அது எப்படி வேணாலும் இருக்கலாம். சில பேத்துக்கு இன்பத்தோட உச்சியில அதீத இன்பமா இருக்கும், அதுக்கு மேல ஒரு இன்பத்தை என்னால் அனுபவிக்க முடியாதுன்னு மனித பிறவியில கிடைத்த உச்சபட்ச இன்பமா அவங்க நினைத்து கொள்ளும் அந்த சமயத்துல வந்துட்டு இறைவன் தலையில லைட்டா தட்டுவார். அப்படி தட்டும் போது அவர் ஆட்கொள்றார். அப்படிங்கும் போது அவங்க அப்ப இருந்து கொஞ்சம் இறை தேடல்ல வந்துட்டு செல்வார்கள். சில பேர் வந்துட்டு அது மமதையாகி கர்வமாகி அதுவும் வேற மாதிரியும் திரும்பிடும். சில பேர்த்துக்கு இப்படி ஆட்கொள்தல் அப்படிங்கிறது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். சில பேர் வந்துட்டு ரொம்ப கஷ்டத்தோட விளிம்புக்கே போயிடுவாங்க. ஆஹ் என்னப்பா வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டமா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு போயிட்டு அந்த இடத்துல வந்துட்டு இறைவனை உணர்ந்து கொள்பவர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா பெரிய பெரிய கஷ்டங்கள்லாம் வரும்போதுதான் இது எதுவுமே நம்மளால சமாளிக்க முடியாதா, அப்ப யாருனால இது முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது எல்லையற்ற அந்த ஆற்றல் அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்கிறோம். அந்த நேரத்தில் இறைவனை உணர்ந்து கொள்ளும் போது அவர் நம்மை ஆட்கொண்டு விடுகிறார். சில பேருக்கு வயசு வித்தியாசமெல்லாம் இல்லை, அஞ்சு வயசு குழந்தை ரொம்ப அற்புதமா பேசும், இறைவன் ஆட்கொண்டிருப்பார். பத்து வயசு குழந்தை அப்படியே சாக்ஷாத் நம்ம சிவபெருமானை பார்த்த மாதிரியே இருக்கும், ரொம்ப ஞானம் பெற்ற குழந்தைகளாக இருப்பார்கள். அந்த மாதிரி வயது வித்தியாசமெல்லாம் இல்லை இறைவன் ஆட்கொள்வதற்கு. எந்த நேரத்தில் அவர் நம்மை ஆட்கொள்வார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சில பேர் வந்துட்டு அதை கரெக்டா கணிச்சிடுவாங்க. இந்த நேரத்துல இருந்து என்னோட வாழ்க்கையை மாறுச்சு, அப்பன் என்னை தொட்ட மாதிரி இருந்துச்சு, என்னை கட்டி அணைத்த மாதிரி இருந்தது, என் தலையில கொட்டின மாதிரி இருந்தது, இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல வந்துட்டு நம்ம அப்படியே ஆஹ் சிவபெருமானே அப்படின்னு அப்படியே போயிருப்போம். அதுக்கப்புறமா நம்ம வாழ்க்கையே மாறி இருக்கும். இந்த உடல் சார்ந்த இன்பங்களுக்கு வந்துட்டு நம்ம கொஞ்சம் கூட முக்கியத்துவம் கொடுத்திருக்க மாட்டோம். அடியார்கள் எப்பொழுதுமே அப்படித்தான். அதுக்கப்புறம் உள்ளுக்குள்ள இருக்கிற இறைவனை எண்ணி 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 அப்படியே வந்து மகிழ்ந்து கண்ணீராய் வடிந்து அப்படியே உருகி இன்னும் வார்த்தைகளால் சொல்ல முடியாத இன்பத்தை எல்லாம் பெற்றிடுவார்கள். அந்த இன்பத்தை நம்ம எப்படி சொல்ல முடியும்? முடியாது, கட்டாயமா முடியாது இல்லையா? அப்படி ஒரு காலகட்டத்துக்கு அப்புறமா இந்த உடல்ல இருக்கிறதே அவங்களுக்கு பெரிய சோதனையா இருக்கும், வேதனையா இருக்கும். எம்பெருமான் ஈசன் இருக்கின்ற இடத்தை அறிந்து கொண்ட பின்பு, அவருடைய எல்லையில்லா அந்த ஆற்றலை உணர்ந்து கொண்ட பிறகு, அந்த பேராற்றலை உணர்ந்து கொண்ட பிறகு, அந்த பேரானந்தத்தை உணர்ந்து கொண்ட பிறகு இந்த உடலானது சுமையாகிறது.